Hi friends, welcome to Tamili Property channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி கிணத்துக்கடவு வடபுதூர் ஏரியாவில் அமைஞ்சிருக்கிற சூப்பரான 2BHK வீடு தாங்க. நல்லா லக்ஸரியாக வீடு கட்டியிருக்காங்க. 2.92 சென்ட் சவுத் ஃபேஸிங் லேண்டில் 1066 ஸ்கொயர் ஃபீட் கிழக்கு வாசல் வச்சு வீடு கட்டியிருக்காங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய போர்ட்டிகோ ஏரியா கொடுத்துருக்காங்க. 10க்கு 19ங்கிற அளவில் போர்ட்டிகோ ஏரியா கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே 2 பெட்ரூமும் கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸை மேட்ச் பண்ணி பார்க்கிங் டைல்ஸும் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் டோர் அளவு டீ கூட்டு கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் ஸ்டெப்புக்கு கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. டோர் டிசைன் ஒர்க் சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. நல்லா பாலிசிங் ஒர்க்கும் ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹால் ஏரியா நல்லா பெரிய ஹால் ஏரியாவாக கொடுத்துருக்காங்க. ஹால்குள்ளே டிவி யூனிட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. லைட்டிங் ஒர்க் வீட்டுக்குள்ளே சூப்பராக பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் பாருங்கள், நல்லா லக்ஸரியாக கொடுத்துருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. வீட்டில் விண்டோஸ் எல்லாமே யூபிவிசி விண்டோ தான் கொடுத்துருக்காங்க. யூபிவிசி விண்டோலேயே நல்லா குவாலிட்டியான விண்டோவாக கொடுத்துருக்காங்க. கிணத்துக்கடவு ஏரியாவில் நல்ல லக்ஸரியான வீடு பட்ஜெட்டில் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடு பிடிக்குங்க, வந்து பாருங்கள். ஹால் ஏரியாலேயே பூஜை ரூம் செட்டப்பும் கொடுத்துருக்காங்க. வீட்டில் பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. வீட்டில் கபோர்டு ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. டைல் செலெக்ஷன் எல்லாமே வீட்டில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. பட்ஜெட் வீட்டுக்குள்ளே நல்ல குவாலிட்டியாக கொடுக்க முடியும் அப்படிங்கிறத ரொம்ப நல்லா காமிச்சிருக்காங்க. கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 8ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. கிச்சன் ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய டேபிள் டாப் கொடுத்துருக்காங்க. கபோர்ட் ஒர்க் பாருங்கள், நல்லா ப்ரீமியமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குங்க. டைல்ஸ் ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. பெட்ரூம் டோரோட டிசைன் எல்லாமே சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்து லாஃப்ட் ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் பக்காவாக பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோர்லேயே நல்லா குவாலிட்டியான டிசைன் டோராக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 6க்கு 4ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம்குள்ளே டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட் ஐட்டமாக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க.
ரெண்டு பெட்ரூமோட டோரும் ஒரே மாதிரி டிசைனில் செலக்ட் பண்ணியிருக்காங்க. செகண்ட் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்து லாஃப்ட் ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்கும் சேம் டைப்பில் டோர் கொடுத்துருக்காங்க. அது பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்குங்க. இந்த பெட்ரூமில் இருக்கிற அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 6க்கு 4ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ரெண்டும் ஒரே சைஸில் தான் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க, நீட்டாகவும் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு பேங்க் லோன் ஃபெசிலிட்டி 85% வரைக்கும் தாராளமாக பண்ணலாங்க. HDFCயில் கொடுக்குறோம் அப்படின்னா 10 நாளில் லோன் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவாங்க. போர்வெல் 200 அடிக்கு போர்வெல் போட்டிருக்காங்க. வாட்டர் சம்ப் 6000 லிட்டர் கெப்பாசிட்டிலையும் செப்டிக் டேங்க் 5000 லிட்டர் கெப்பாசிட்டிலையும் கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றியும் நல்ல கேப் கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வாலும் கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூமுக்கு PVC door same டோராக கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியான டோராக கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 4க்கு 4ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 44 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ரெகுலர் அப்டேட் உங்களை வந்து அடையணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் வீடு இல்லை நிலவுக்கு எங்கள் உதவி தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.